ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கற்றாழை பயன்படுத்தி நம்ம முக அழகை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி வீட்டிலே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு தொட்டி வச்சு நீங்கள் கற்றாழை செடியை வளர்க்கலாம். இதனால் உங்களுக்கு பல விஷயங்களுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ முகத்துக்கு பயன்படுத்திக்கலாம், தலைமுடிக்கும் பயன்படுத்திக்கலாம், உள்ளுக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பீஸ் அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இப்போ இந்த இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறோம். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து நம்ம இந்த ரெண்டு முட்கள் சைடு இருக்குது இல்லைங்களா, அந்த முட்கள் சைடை கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதே மாதிரி மேலே உள்ள தோலையும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம மொதல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இப்போ பேக் சைடு உள்ள நம்ம தோலையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம இதை முழுமையாக பயன்படுத்த முடியும். இல்லைன்னா இதில் நிறைய வீணாகும். இந்த மாதிரி பயன்படுத்திங்க அப்படின்னா முகத்துக்கும் மிகவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து வாஷ் பண்ணணும். இதை வாஷ் பண்ணுறது வந்து நல்லா கொஞ்சம் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மேலாக்கா நம்ம வந்து கழுவணும். இதை வந்து ஒரு இப்போ நான் இந்த இந்த ஒன் டைம் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு நாலு வாட்டி நம்ம இதை செஞ்சுக்கணும். திருப்பி திருப்பி தண்ணியை மாற்றி மாற்றி இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அதோட வழவழப்பு போகிற அளவுக்கு நம்ம இதை வந்து கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இதை நல்லா வாஷ் பண்ணலை அப்படின்னா இதனுடைய நச்சுத்தன்மை பார்த்திங்கன்னா முகத்தில் அரிப்பை ஏற்படுத்தலாம். அங்கங்கே ரேஷஸ் அந்த மாதிரி கூட உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அப்படி செஞ்சாவே உங்கள் முகம் ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு ரொம்ப டைம் கூட ஸ்பெண்ட் the spend பண்ண வேணாம். இதை போட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்தாவே போதும். உங்கள் முகத்துக்கு மிகவும் அழகாகவும் மென்மையாகவும் முகம் கலராகவும் மாறும். இந்த மாதிரி நம்ம மொதல் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நமக்கு போதும் ஃபேஸ்க்கு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா கத்தி வச்சு அங்கங்கே குத்தி விடுங்க. இந்த மாதிரி அங்கங்கே குத்தி விட்டீங்க அப்படின்னா அதனுடைய அந்த சாறு வெளியே வரும். இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா சர்க்கரை வேணும் நமக்கு. சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் வந்து சர்க்கரையை போட போகிறோம்.
இந்த மாதிரி சர்க்கரையை போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஒரு போட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக போட்டுக்கோங்க ஃபேஸில். போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து கொஞ்சம் கூலிங்கான வாட்டர்லாம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் வந்து சீக்கிரமாக க்ளோ ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.